ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்தருது தை மாதம் 7ஆம் நாள், சௌமியவாசரம் புதன்கிழமை, சாந்திரமான மாக மாத சுத்த திருதியை, சுக்லபக்ஷ திருதியை திதி இன்று நள்ளிரவு 2:20 வரை, அதன்பின் சதுர்த்தி திதி. அவிட்ட நட்சத்திரம் இன்று மதியம் 2 மணி வரை, அதன்பின் சதய நட்சத்திரம். வியதிபாத நாம யோகம், தைதுலா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி திருதியை. இன்று மதியம் 2 மணி வரை யோகம் சரியில்லை, அதன்பின் சித்த யோகம். இன்றைய ராகு கால நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை நேரம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. சந்திராஷ்டம விபரம். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், ஆயில்ய நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் ஜனவரி 23 காலை 7:40 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.